om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பழனி murugan தான் உன் வாழ்க்கையில நீ விருப்பப்பட்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசீர்வதிச்சு இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இப்போதைக்கு இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்த கசப்பான அனுபவங்களை எல்லாம் நீ மறக்கும்படி செய்வதற்காக இந்த அதிர்ஷ்டவேல் உனக்கான வேலைகளை செய்ய போகுது. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை நினச்சி உன் ஆழ் மனசுல நீ சேர்த்து வச்ச கசப்பான அனுபவங்களை எல்லாம் இதன் மூலமாக மறைய வைக்க போறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்த கெட்ட விஷயங்களையும் கெட்ட நிகழ்வுகளையும் கெட்ட கனவாக நினச்சி மறந்துடு. இனிமே உன் மனசுல எப்போதுமே நல்ல எண்ணமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையில வெற்றிக்கான பாதையை உருவாக்குவதற்காகவும் நல்ல சிந்தனைகளை உனக்குள்ள உருவாக்கி நீ ஆசைப்பட்டதை நடத்தி கொடுப்பதற்குமாக தான் இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். வாழ்க்கையில இப்போது நீ எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் சரியாக இல்லைனாலும் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதுக்காக சோர்ந்து போகாதே. நான் நிச்சயமா உனக்கு துணையாக இருந்து உன் கவலைகளை போக்கி அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உன் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் மறையச் செய்து நல்லதே நடக்கும்படி நான் செய்ய போறேன். எப்பவுமே உன்னால சமாளிக்க முடிஞ்ச பிரச்சனைகளை மட்டும் சமாளிச்சு பழகு. முடியாத பட்சத்துல அதை என்கிட்ட விட்டுட்டு நீ நிம்மதியாக இருக்கலாம். இந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு கோலத்துல வந்து, யாராவது ஒரு மனித ரூபத்துல வந்து உன் பிரச்சனைகளை போக்கி கஷ்டங்களை தீர்த்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். என் நினைவோட வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு செல்வங்களையும் சந்தோஷங்களையும் அள்ளி கொடுப்பதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட வேலை உனக்காக அனுப்பி வச்சிருக்கேன். மனிதன் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் வயித்தை மட்டும்தான் நிரப்பிக்க முடியுமே தவிர மனசுல மனநிறைவை உண்டாக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் குறப்பட்டுக்கிட்டு தான் இருப்ப, மனசுல சந்தோஷம் இல்லாம தான் இருக்கும். ஆனா எப்போது இறை பக்தியை மனசுக்குள்ள நீ அனுமதிக்கிறியோ, இறை பக்தியோட எப்போது நீ வாழ ஆரம்பிக்கிறியோ அப்போதே உனக்கு மன நிறைவு உண்டாகும். இருப்பதே போதும், இல்லாததை என் அப்பன் murugan கொடுப்பார்ன்ற அந்த மன நிறைவை உனக்கு கொடுக்கக்கூடியது இறை பக்தி தான் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. யார் உன்னை வீழ்த்த நினைச்சாலும் அழிக்க நினைச்சாலும் முதல்ல உன் மனசை தான் தாக்குவாங்க. உன் மனம் தெளிவாக இருந்தால் யாராலும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் தன்னிலை மாறாமல் எப்போதும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக இரு.
யாருக்காகவும் நீ உன்னை காயப்படுத்திக்க கூடாது. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினச்சினா அது உன் தப்பாக மாறி போயிடும். உன் வாழ்க்கை பாதையில் நீ சந்திக்கும் எல்லாருமே வழிப்போக்கர்கள் தான். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் மட்டும்தான் இருக்கேன். துன்பத்தை தூரமாக வச்சுக்கிட்டு இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள்ள வைக்கும்போது எல்லாமே வெற்றிகரமாகவே மாறும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தாதான் எதையும் சாதிக்க முடியும். அப்படி வைராக்கியத்தோட வாழ்க்கையை எதிர்கொள்ள நீ தயாராயிடு என் செல்வமே. முதல்ல உன் வாழ்க்கையில ஒன்றுக்கும் உதவாத சில கோபத்தையும் அகங்காரத்தையும் தூக்கி போடு. யாராவது தப்பு செஞ்சாங்க, யாராவது உனக்கு எதிராக தப்பாக பேசினாலும் அதை விரைவாக மன்னிக்க கற்றுக்கோ. மனிதர்கள் எல்லார் மீதும் அன்பு செலுத்து, ஆனால் அந்த அன்பு அளவோடு இருக்கட்டும். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய எந்த விஷயத்தையும் அது சரியாக ஒழுக்கமானதாக நேர்மையானதாக இருக்கும் பட்சத்தில் அதன் மீது நீ முழு கவனத்தையும் செலுத்தலாம். ஏன்னா என் பிள்ளையான நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சிறப்பாக செய்வதற்கு நான் உனக்கு அனுமதி கொடுத்திருக்கேன் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிற கெட்டவங்கெல்லாம் நல்லா வாழும்போது உண்மையாய் நேர்மையாய் நியாயமாய் வாழக்கூடிய நீ மட்டும் ஏன் கஷ்டப்படணும் தானே கவலைப்படுற? நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. முன் ஜென்மத்தில் மற்றவங்க செஞ்ச புண்ணியம் இந்த ஜென்மத்தில் நல்லா இருக்காங்க. ஆனால் இந்த ஜென்மத்தில் அவங்க பாவம் செஞ்சாங்கன்னா அதற்குரிய தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். ஆனால் நீ இந்த ஜென்மத்தில் சரியாக இருந்தாலும் இதற்கு முன் ஜென்மத்தில் செய்த சில தவறுகளும் கர்ம வினைகளும் தான் உன்னை பாவமாக துரத்தி அடிக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தான் உன் அப்பன் பழனி murugan இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை தொட சொன்னேன். இதை தொட்டதின் மூலமாக நீ ஆசைப்பட்டது போல உன் விருப்பங்கள் உன் மனசை காயப்படுத்தினவங்களுக்கெல்லாம் புண்ணிய காலம் உனக்கு ஆரம்பமாகி கர்ம வினைகளெல்லாம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. உனக்கு பாதிப்பை தந்தவர்கள், உன் மனசுல கஷ்டத்தையும் காயத்தையும் கொடுத்தவர்கள் அதற்குரிய தண்டனையை என்கிட்ட இருந்து பெற போறாங்க. நீ எந்த விஷயத்தை நினைச்சாலும் அதை முழுமையாக பொறுமையாக என் மேல பாரத்தை போட்டு பக்தியோட செய்யும்போது அது நிச்சயம் வெற்றிகரமாகவே உனக்கு நடந்து முடியும். உன் சோதனைகள் எதுவாக இருந்தாலும், உன் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டு நீ அமைதியாக இருந்தீனா அனைத்தையுமே நான் பார்த்துக்குவேன். நீ நினச்ச விஷயத்தில் எந்த காலதாமதமும் வராமல் அனைத்தையுமே வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்குறேன். நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே.
நீ தினமும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். நீ இன்னும் இன்னும் முன்னேறி முன்னோக்கி செல்வதற்கு உனக்கு தடையாக இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்வேன். எப்போவுமே உன் மனசை மட்டும் நீ சுத்தமாக வச்சுக்கோ. கவலைகளை உன் மனசில் குப்பை போல சேர்த்து வச்சுக்காதே. எந்த நிலையிலும் உன் நிலையை நீ மறக்கக்கூடாது. நீ செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் தொடர்ந்து முயற்சி செய்யும்போது நிச்சயமாக அது உனக்கு வெற்றியை தரும். வெற்றியை சரியாக கையாளுவதற்கு ஏற்றாற் போல நீ தன்னம்பிக்கையோட தைரியமாக இரு. வாழ்க்கைங்கிறது ஒரு யுத்தம் போலதான். யுத்தத்தில் எப்படி சண்டை போடுறதுக்கு ஒரு எதிரி வேணுமோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ ஜெயிப்பதற்காகவே உனக்கு எதிராக சில எதிரிகளை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். அதனால உனக்கு எதிராக வேலை செய்பவர்களையும் உன்னுடைய எதிரிகளையும் பார்த்து நீ பயப்பட வேணாம். எல்லாத்தையும் தாண்டி நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க தான் போற. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போறேன். இனிமே உனக்கு நடக்க வேண்டியது எல்லாம் சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியானபடி நடந்து முடியும். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் வேதனைகளும் மான அவமானங்களும் எல்லாமே முடிவுக்கு வரும். யாரெல்லாம் அவங்க தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்க கண்ணு முன்னால நீ ஆனந்தமாக வாழுவாய். நீ பட்ட வேதனைகள் அனைத்தும் இப்போது வெற்றியாக மாறப்போகுது. இது வரைக்கும் தோல்வியை மட்டுமே பார்த்த நீ உன் வாழ்க்கையில நினைச்சதை விட சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கு நம்பிக்கையாகவும் தோழனாகவும் எப்போதும் துணையாக நான் இருக்க போறேன். இந்த murugan ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். நீ பிரச்சனைகளை நினச்சி நினச்சி யோசிச்சு கவலைப்பட்டு அதிகமாக மன உளைச்சல் அடைகிறாய் தானே. நல்லா போய்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில பல சதிகளால் நீ நிலக்குழஞ்சு போய் துயரத்தில் இருக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு நடந்ததெல்லாம் அநியாயம். வேணும்னே உன்னை எல்லாரும் கஷ்டப்படுத்தி உன் மனசு காயப்படுத்தும் விதமாக உனக்கு கெடுதலையே செஞ்சிட்டாங்கன்றதும் எனக்கு தெரியும். அவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பதால் தான், பெருசாக என் மேலே பக்தி செலுத்தாததால் தான் தான் செஞ்சது சரின்னு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீதி நியாயம் நேர்மைன்னு எல்லாமே ஒன்று இருக்குதானே. அவங்க ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் இப்போது நான் பதில் சொல்லும் விதமாக அவங்க முன்னால் என் ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறேன். அவர்கள் செய்த தவறுக்கெல்லாம் தண்டனையை பல மடங்கு இரட்டிப்பாக நான் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் இப்போது நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே.
எந்த இடத்துல உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சாங்களோ அதே இடத்துல உன்னை நான் உயர்த்தி வாழ வைக்க போகிறேன். யாருமே உனக்கு துணையா இல்லை, யாருமே உனக்கு உதவி செய்ய ஆள் இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட நெஞ்ச நிமித்தி சொல்லு, என் அப்பன் எம்பெருமான் murugan என் கூட இருக்காருன்னு. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் இப்போது இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் நீ செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. நான் உனக்கான வரங்களை வாய்ப்புகளாக கொடுத்து வச்சிருக்கேன். அந்த வாய்ப்புகளை வரமாக்கிக் கொள்வதும் சாபமாக்கிக் கொள்வதும் உன் கைகளில் தான் இருக்குது. எப்போவுமே நான் உனக்கு நல்லது மட்டும்தான் செய்யணும்னு நினைக்கிறேன். உன் கோரிக்கைகளை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும்படி உனக்கு வழித்துணையாக நான் இருக்க போகிறேன். என் சம்மதம் இல்லாமல் எதுவும் யாரும் உன்னை தொட முடியாது. நீ ஏன் ஆச்சரியப்படும் விதத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுத்து அதன் மூலமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாகத்தான் இந்த அதிர்ஷ்ட வேலை தொட சொன்னேன். நீயே நினைக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் நான் நடத்த தான் போகிறேன். உன் கடன் பிரச்சனைக்கும் சொத்து பிரச்சனைக்கும் தீர்வு தெரியாமல் மனவேதனையில் இருக்கக்கூடிய உனக்கு அனைத்துக்கும் ஒரு நல்ல முடிவை கொடுக்க போகிறேன். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் சண்டை போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு சந்தோஷமான மன நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். அனாதை போல தினமும் இரவு கண்ணீர் வடிச்சுக்கிட்டே தூங்காமல் தவிச்சுக்கிட்டு இருக்க உன்னுடைய கவலைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க போகிறேன். நீ இழந்த அனைத்தும் பல மடங்காக இப்போது உனக்கே திரும்ப கிடைக்க போகுது. அது வரைக்கும் நிதானமாக உன் கடமைகளை செய்ய. உனக்கு பக்கபலமாக உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேன். உன் மனசுக்கு நிம்மதியை தரும் விதத்தில் பல நல்ல மாற்றங்கள் இப்போது உன் வாழ்க்கையில் வரப்போகுது. கூடிய சீக்கிரமே உன் மனசு எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போறாய் என் செல்வமே. உன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும்படி நான் செய்வேன். உன் வீட்டில் அடுத்து என்ன செய்யணும், நீ அடுத்தடுத்து எப்படிப்பட்ட முயற்சிகளை செய்யணுன்ற ஒரு தெளிவான சிந்தனை உனக்கு பிறக்கும். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனிமே நான் உன் கூட இருக்கும்போது உற்ற துணையாய் உற்ற தகப்பனாய் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நடத்தி முடிப்பேன். நான் பெற்றெடுக்காத என் பிள்ளையான உனக்கு எல்லா விதத்திலும் ஆறுதல் தர தயாராக நான் இருக்கேன். உன் கஷ்டம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு தானே. உன்னுடைய வலியையும் வேதனையும் யாரும் வந்து உனக்கு பதிலாக எடுத்துக்கொண்டு வாழ முடியாது. அதனால் நீ ஏன் உனக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு தைரியம் சொல்லிக்கிட்டு மன உறுதியை வளர்த்துக்கோ. உனக்கு பக்கபலமாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம்.
காலத்தால் ஏற்பட்ட காயத்துக்கு, காலத்தால் உன் மனசுல ஏற்பட்ட குழப்பத்துக்கு அனைத்துக்குமே நான் ஒரு முடிவு கொடுத்துட்றேன். நீ கலங்கி நிற்காதே என் செல்வமே. கடந்து போன விஷயங்களையெல்லாம் நீ கடந்து வர தயாராகு. இனிமே உன் வாழ்க்கையில வருவதையெல்லாம் தைரியமாக துணிந்து எதிர்த்து நின்று ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த உலகம் ஆயிரம் சொல்லும், நீ நல்லா வாழ்ந்தாலும் குறை சொல்லும், நீ கஷ்டப்பட்டாலும் உன்னை கேவலமாக பேசும். ஆனால் நீ எதுக்காகவும் சாஞ்சு கொடுக்காம வளைஞ்சு கொடுக்காம உன் மனசாட்சிக்கு நீ உண்மையானவனா நல்லவனாக நடந்தா போதும். அடுத்தவங்க சொல்கிற வார்த்தைகளுக்கெல்லாம் நீ மதிப்பு கொடுத்தீனா அப்புறம் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறவே முடியாது. அதனால யார் பேசுகிறதையும் காதில் வாங்கிக்காம உன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை மட்டும் பாரு. உனக்கு துணையாக எப்போதுமே உன் அப்பன் murugan இருப்பேன்றதை உணர்ந்து துணிந்து செயல்படு. உன் மனசில் கவலைகள் வரும்போதெல்லாம் அதை என்கிட்ட ஒப்படைச்சிடு. உன் மனவேதனைகளை எல்லாம் நொடிப்பொழுதில் நான் காணாமல் போகச் செய்வேன். உன் வேதனைகளை அடியோடு அகற்றி உனக்கு சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை அருளுவேன் என் செல்வமே. இப்போ உன் மனசில் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சு அது உனக்கு சாதகமாக மாறும்படி செய்ய போகிறேன். மன நிம்மதி இல்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்காகவே எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன் என் செல்வமே. நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் உன் விருப்பம் போலவே நிறைவேற்றிடுறேன்.